Hey guys, welcome back. இது நம்ம சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானுங்கள் மகி. மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பெருசாக வெளியெங்கெல்லாம் எங்கேயும் போகலைங்க. நம்மளோட லோக்கல் நம்ம சத்தியமங்கலத்தில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயில் டைட்டில் எல்லாமே செக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து Tipu Sultan காலத்தில் கட்டப்பட்ட ஒரு ஆயுத கிடங்குங்க. இது வந்து நம்ம சத்தியமங்கலத்தில் ஆற்று பாலத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. பட் ஆனால் இது ரொம்பவுமே சிதிலமடைஞ்சு இப்போ பயங்கரமாக ஒரு எப்படி சொல்கிறதுனா, அந்த புதரெல்லாம் அண்டி மரம் செடி கொடியெல்லாம் மூடி ஒரு பயங்கரமாக வந்து அழியிற நிலைமையில வந்து இப்போ வந்து இருக்குது. அதை வந்து இப்போ உங்களுக்கு நான் காட்டலான்னு சொல்லி வந்திருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். ஓகே கைஸ், வாங்க. உள்ளதாக இருக்குது. அது புதரண்டி கிடக்குதுங்க. எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கும் காட்டுறேன் வாங்க. உள்ளே வந்து என்ன இருக்குன்னு கூட தெரியல. இங்கே பாருங்கள் எப்படி செடி கொடியெல்லாம் வந்து இப்படி ஃபில்லாகி கிடக்குதுன்ட்டு. இது வந்து சுத்தமாக வந்து பராம பராமரிப்பிலே இல்லை போல். அதனால தான் இப்படி வந்து ஃபுல்லாக கிடக்குது. வாங்க போய் பார்ப்போம். வாங்க. மக்களே, இதுதாங்க. இங்கே பாருங்க, அப்படியே செடி கொடி எல்லாமே வந்து நிரம்பி இருக்கிற ஒரு அமைப்பில் இந்த ஆயுத கிடங்கு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. ஸோ இது ஒரு கேட்டு மாதிரி போட்டு அடைச்சிருப்பாங்க போல். பட் இருந்துமே அது வந்து ஓப்பனில் இருக்குது. யார் ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னு தெரில. இது அந்த காலத்தை சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னா இந்த தட்டை செங்கற்கள் வந்து நம்மளுக்கு அடையாளமாக சொல்லலாம். இது பாருங்கள், இது வந்து ஒரு தட்டை செங்கற்கள் மாதிரி இருக்குது. பட் ஆனால் இல்லைங்க, இது இப்படி நார்மல் செங்கல் மாதிரி தானே இருக்குது. ஏன்னா ம் நார்மல் தான் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த பக்கம் தான் அப்படி இருக்குமோ? இது இப்போ ரீசெண்டாக கட்டியிருப்பாங்க போல்.
தட்டை செங்கல் அந்த பக்கம். ம் இது கடைசியாக கட்டியிருக்காங்க. உள் பக்கம் இருக்குது.
ஆ ஓ ஓ ரைட் ரைட் ரைட்.
அங்கே உள்ள இருக்குது பாருங்க தட்டை செங்கல்.
அது வந்து மொத்தமாக வந்து ஒரு ஆயுத கிடங்கா இருந்திருக்குண்ணே.
ம்
இதை வந்து யாரும் உள்ளே இறங்கிடக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் அப்படியே மேலே மொத்தமாக கட்டியிருக்காங்க.
ம்
பாருங்களேன் கைஸ், பாருங்கள் உள்ளே வந்து எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன். ஒரு எட்டு அடி இருக்குங்க, ஒம்பது அடி பத்து அடிக்கு மேலே இருக்கும். இதுக்குள்ளே தான் வந்து போருக்கு தேவையான ஆயுதங்களெல்லாம் இதுக்குள்ளே தான் வந்து அடக்கி வைக்கிறதா அவங்க சொன்னாங்க. பாருங்கள், லைட் அடித்து காமிக்கிறேன். இங்கே வந்து பயங்கரமாக இங்கே பாருங்க, வவ்வால் சுற்றிட்டு இருக்கு. நம்ம இறங்குனால் ஹெய் போங்கடா, இறங்கக்கூட முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து வவ்வால் சுற்றிட்டு இருக்கு. பழைய துணி அது இதுன்னு கிடக்குதுங்க. ஸோ இது வந்து எப்பா பயங்கரமாக வாசம் அடிக்குதுண்ணே. எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரில. ஆனால் நம்ம எப்போவுமே ரெகுலராக போகிற பழங்காலத்து கோட்டைகள் குகைகள் மாதிரி இதுவும் அவ்வளோ தூரம் ஆழமாக இருக்குங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு உள்ள நிறையா விஷயங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது என்னது, வவ்வால் பாருங்கள் எப்படி தொங்கிட்டு இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க. ஸோ என்ன இன்னைக்கோட நிலமை வந்து இது இந்த ஆயுத கிடங்கு வந்து இப்படி தாங்க இருக்குது. சுற்றி பெருசாக இருக்கும் போலையாண்ணே, அதையும் காட்டிடலாம் இருங்க. எப்படி போகிறது? அந்த பக்கம் இருக்கா?
இதோ
இந்த இங்கே ஒரு ஜன்னல் மாதிரி ஒன்று இருக்குது. இதான் பயங்கரமாக பூச்சிக்கூடு கட்டி மேலே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு அறுநூறு வருடங்கள் பழசுன்னு நினைக்கிறேன். ம், முள்ளும் கில்லுன்னு ஏறிட்டு இருக்கு.
அது போ முள்ளு.
வாங்க
ம்.
அண்ணன் செருப்புண்ணே பார்த்து. ம், நன்றி. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெருசு. நான் கூட சின்னதுன்னு நினச்சேன். பட் ஆனால் அங்கே பாருங்க பெரிய குடிசை வீடு மாதிரி எத்த சோடு இருக்குன்ட்டு. ஆனால் இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சா சூப்பராக இருக்கும்ண்ணே.
ம். கண்டிப்பாக சுத்தம் பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லாதங்காட்டி அந்த மாதிரி பாழடைஞ்ச நிலைமையில
ஒரு பராமரிப்பு இல்லை, ரொம்ப ஒரு பழமையான ஒரு விஷயம், பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இப்படி இருக்குது பாருங்களேன். இதை அந்த பக்கம் மேலே ஏறி போகலான்னா அந்த பக்கம் வழியும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. ஸோ மொத்தமாகவே வந்து இவ்வளோ தான், ஒரு குடிசை மாதிரி ஒரு சின்ன இடம் தான். பட் ஆனால் இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஆயுதங்கள் தான் அடுக்கி வச்சுருப்பாங்க போல். எப்படின்னா
அதுலேருந்து கீழே ஆழமாக கூட போகலாம்.
ஆழமாக எட்டு அடி கீழே இருக்குண்ணே.
ம்.
எப்படின்னா கைஸ், இது வந்து அந்த காலத்தில் இந்த டனாய்க்கன் கோட்டையெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அது வந்து ஆயுதம் செய்யக்கூடிய ஒரு ஏரியாவாக இருந்தது. இப்போ அங்கேருந்து ஆயுதங்கள் வந்து செஞ்சு குண்டுகள் வந்து இந்த இடத்துல பாதுகாக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாட் ப்ராசஸ். உண்மையாலுமே அதுதான் நடந்திருக்கும். ஆனால் இது வந்து இப்போ இந்த நிலைமையில இருக்கிறது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லலாம். அடங்க இப்போ இங்கே பாருங்களேன் முள்ளை எவ்வளோ பெரிய முள்ளுன்னு பார்த்தீங்களா? அப்படியே கீறிச்சுன்னா அவ்வளோதாங்க. ஆனால் இந்த இடத்த சுத்தம் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஏதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டுறதுக்கு மற்ற விஷயத்துக்கு இதை பயன்படுத்தலாம். அதுக்கு மட்டும்தாங்க இதை பயன்படும். ஆனால் அந்த வவ்வாங்க வவ்வாலோட எச்சங்கள் இருக்கங்காட்டிக்கு பயங்கரமாக ஸ்மெல் அடிக்குது. இங்கே பாருங்களேன், இதுதான் அதோட மொத்த அமைப்பு. வேப்ப மரம் மற்ற மரம் எல்லாமே வந்து க்ளோஸான ஒரு அமைப்பில் வந்து இது இருக்குது. அவ்வளோதாங்க. நான் கூட இது நல்லா க்ளீனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு வந்தேன். பட் ஆனால் இதோட நிலைமை இன்னைக்கு தேதிக்கு இப்படி தாங்க இருக்குது.
மக்களே அவ்வளோதான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே இவ்வளோதாங்க. ஒரு பெரிய ஆ யார் அங்கேயா மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இவ்வளோ தான் இருக்குது. நான் கூட பெருசாக எப்படி சொல்கிறதுனா ஒரு பெரிய கிடங்கு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். பட் ஆனால் அந்தளவுக்கு பெருசாக எதுவும் இல்லைங்க. ஒரு சின்ன ஒரு இடம் மாதிரி தான் இருக்குங்க. பெரிய பெரிய சொல்லை வந்து நம்மளைய போட்டு கடிச்சிட்டு இருக்குங்க வேறு லெவலில்.
ப்ரோ கையில் வருங்க ப்ரோ, கையில் வரும்.
ம் நாளை பின்ன நீங்கள் இப்போ இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் ரவுண்டானா இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. அந்த ரவுண்டானாவை தாண்டி வந்தீங்கன்னா விஜய் ஹாஸ்பிட்டலு. விஜய் ஹாஸ்பிட்டலேருந்து பூங்கா ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோடு கட் ஆகும். அதுக்கு டேரெக்டாக அப்படியே வந்தீங்கன்னா ரைட் கட் பண்ணணும். ரைட் கட் பண்ணிங்கன்னா ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டுக்கு பின்னாடி தாங்க வந்து இந்த இடம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. சத்தியமங்கலத்துக்குள்ளே இருந்துகிட்டே நிறைய பேர் எங்கேன்னு கேட்பாங்க. அவங்களுக்கான ரூட்டு தான் அது. ஸ்மெல்லு வந்து இங்கே கொஞ்ச நேரத்துக்கு மேலே நிற்க முடியாத அட்டுக்குது. அவ்வளோ ஸ்மெல்லு அடிச்சிட்டு இருக்குங்க. வௌவாலோட எச்சங்கள்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பை.